Good bad ugly Adhik Ravichandran இயக்கத்தில் நம்ம தல அஜித் நடிச்சிட்டு இருக்க ஒரு படம். ரசிகர்கள் இந்த படத்துக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் ஒரு புது காம்போ அப்படிங்கிறது தான். நம்ம ஒரு மாஸ் ஹீரோக்கிட்ட ஒரு புது இயக்குனர், வெற்றி பட இயக்குனர் சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பல மடங்கு அதிகமாயிடும். குறிப்பாக அந்த ஹீரோ ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம ஹீரோவை அந்த இயக்குனர் எப்படியெல்லாம் வித்தியாசமாக காட்ட போகிறாரு, மாசாக காட்ட போகிறாரு அப்படிங்கிற அந்த கூஸ்பம்ஸ் மொமெண்ட்டுக்காக தான் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. இப்போ அப்படி ஒரு படமாக தான் இந்த குட் பேட் அக்லி படம் வந்து உருவாகி இருக்குது. இந்த படத்தில் ஏற்கனவே பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க நடிச்சிட்ருக்காங்க. மிக முக்கியமாக சுனில் நடிச்சிட்ருக்காரு, நம்ம அர்ஜுன் தாஸ் வந்து நடிச்சிட்ருக்காரு, த்ரிஷா தான் ஹீரோயின், டிஎஸ்பி மியூசிக், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது ஒரு மிகப்பெரிய பயமுறுத்திக்கிற அதிரக்க வைக்கக்கூடிய ஒரு வில்லன் வந்து இந்த படத்துக்குள்ளே வந்திருக்காரு. அவர் யார் அப்படின்னா நம்ம Rahul Dev அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து ஒரு பாலிவுட் நடிகர். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவர் தமிழில் ஏற்கனவே பல படங்கள் நடிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு ஜெயம் ரவியோட மலை, சூர்யாவோட ஆதவன், லாரன்ஸோட முனி, இந்த மாதிரி படங்களில் வில்லனாக நடிச்சிருக்காரு. தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் வில்லனாக நடிச்சிருக்காரு. மிக முக்கியமாக தமிழில் இதே தல அஜித்குமாருக்கு வில்லனா வேதாளம் படத்தில் தெறிக்க விட்டுருந்தார். ஸோ அதே Rahul Dev பார்த்தீங்கன்னா இப்போ குட் பேட் அக்லி படத்துலையும் வில்லனாக உள்ளே வந்தது நம்ம அஜித் ரசிகர்களுக்கு சென்டிமெண்ட்டாகவே ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்குது. ஸோ வேதாளம் மாதிரியே இந்த குட் பேட் அக்லி படமும் மாபெரும் வெற்றி அடையும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த படத்தோட அடுத்த கட்ட ஷூட்டிங் எங்கே அப்படின்னா ஸ்பெயினில் தான் நடக்க போகுது. அக்டோபர் முதல் வாரத்தில், தோ இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பெயினில் வந்து தொடங்க போகிறாங்க. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனும் கேமராமேனும் அங்கே லொக்கேஷன் பார்த்துட்ருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு வாரத்தில் இந்த வார இறுதியில் இந்த குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ண போகிறாங்க. ஸோ அஜித்துக்கு வில்லனாக Rahul Dev எப்படியெல்லாம் தெரிக்க விடாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சில நாட்களுக்கு முன்னாடின்னு சொல்கிறத விட சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இதே Rahul Dev தமிழ் நடிகர்களை பற்றியும் தமிழ் சினிமா பற்றியும் ரொம்ப ஏளனமாக பேசியிருந்தார். ஆனாலும் கூட அதையெல்லாம் மனசில் வைக்காமல் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தமிழ் சினிமாவின் உன்னதமான நிலை. இது குறித்து Rahul Dev அவர்கள் உண்மையாலுமே நெகிழ்ச்சி அடையணும், மனம் திருந்தணும் அப்படிங்கிறதையும் இந்த செய்தியின் மூலம் நம்ம சொல்லிக்கிறோம்.